என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள மழவராயநல்லூர் கிராமத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு விசிக மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் செல்வபாரதி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் மண்டல துணை செயலாளர் பரசுமுருகையன், கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் எல் கே மணவாளன், பொருளாளர் கங்கை முருகன், மகளிர் அணி மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, ஒன்றிய செயலாளர் சங்கர், கடலூர் நிர்வாகிகள் கோபால், சேதுராமன், சுமன், சங்கர், மாவட்ட அமைப்பாளர் கண்மணி நிலவன் மற்றும் நிர்வாகிகளான கருணா, வேல்முருகன், ராமு, தேசிங், கதிர்வளவன், வீராசாமி, ஐயாசாமி, மழலை சரவணன் மற்றும் முகாம் நிர்வாகிகள் தில்லை ராஜா, ராஜ்மோகன், தமிழ்வளவன், பிரபாகரன், கலையரசன், கிரிவளவன், ரவீந்திரன், செல்வமணி, பூந்தமிழன், மகேஷ் மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே எலந்தங்குடி தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் ஐந்தாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் விடுதலைக்கான அகில இந்திய தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் சாமுவேல் ராஜா, மாநில பொருளாளர் மோகனா, மாநில சிறப்பு தலைவர் முன்னாள் M L A S K Mahendran, மாநில செயலாளர் வாஞ்சிநாதன், சிபிஐஎம் மத்திய குழு உறுப்பினர் சம்பத், விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இதில் தமிழ்நாட்டில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் முழுமையாக முறையாக அமலாக்கப்பட வேண்டும், சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும், மனித கழிவை மனிதர் அகற்றும் இழிவுகளுக்கு முடிவு கட்டும் வகையில் அந்த தொழிலை முழுமையாக இயந்திரமயமாக்க சட்டம் நிறைவேற்றிடவும், சாதிவாரி கணக்கெடுப்பை முழுமையான சமூக பொருளாதார ஆய்வுகளை உள்ளடக்கியதுமின்றி விரைவில் நடத்தி முடித்து பட்டியல் சாதி பழங்குடியின மக்களின் வாழ்நிலை இடைவெளிக்கான நிரப்பிட வலியுறுத்துவது, தனியார் துறையில் இடஒதுக்கீடு அமலாக்கம் கோரி பொதுத்துறை தனியார் மையத்தை கைவிட வலியுறுத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்திய நாடு முழுவதும் சாதி அமைப்பு இந்திய மக்களிடையே சமூக சமத்துவத்தை ஒழித்து கட்டுவதில் மிக முக்கியமான பாத்திரம் வகித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நிலைமை நீடிக்கிறது. மாமேதை அம்பேத்கர், பெரியார், ஜோதிபாபுலே, அதே போல கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய இடதுசாரி இயக்கத்தினுடைய மகத்தான தலைவர்கள் சாதி அமைப்புக்கு எதிராக மகத்தான போராட்டங்கள் நடத்தியதுக்கு பிறகும் இந்த நிலைமை நீடிப்பது வெட்கக்கேடானது. இந்திய அரசியல் சாசனம் மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலான குழுவால் உருவாக்கப்பட்டு நாடாளுமன்றம் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதாக அது பிரகடனம் செய்கிறது. ஆனால் இந்தியாவின் எந்த மூலைக்கு சென்றாலும் கிராமப்புறங்களில் சாதி கொடுமைகளும் நகரப்புறங்களில் ஏராளமான சாதிய வேறுபாடுகளும் நீடிக்கின்றன. குறிப்பாக இந்த சாதி அமைப்பினால் மிகப்பெரிய அளவுக்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடியவர்கள் தலித் மக்கள். தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு ஆளாகிறார்கள். இது பற்றி ஏராளமான புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, சமீப காலமாக முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம், சாதி மறுப்பு திருமணங்கள் செய்தால் அப்படி திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் படுகொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கில், கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த படுகொலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு ஆனாதில் ஆளானதிலும் தலித்துகளுடைய எண்ணிக்கை அதிகம். எனவே தீண்டாமை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். சாதி வன்மங்க வன் வன்கொடுமைகள், தீண்டாமை கொடுமைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் நிறைவேற்ற வேண்டும். இத்தகைய முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ச்சியான போராட்டங்களையும் இயக்கங்களையும் நடத்தி வருகிறது. இப்போது கூடக்கூடிய ஐந்தாவது மாநில மாநாடு இந்த பிரச்சனைகளில் விவாதம் செய்து பல தீர்மானங்களை நிறைவேற்றப் போகிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு தலித் மக்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தில், சாதிய வன்மங்களுக்கு எதிரான போராட்டத்தில், ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான போராட்டத்தில் மேலும் வலுவான போராட்டங்களை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தும். இப்போராட்டத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளையும் இணைத்து ஒரு எழுச்சிமிக்க இயக்கத்தை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி முன்னெடுத்து செல்லும். அதற்கான பிரகடனத்தை இம்மாநாடு வெளியிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக இழிவான ஒரு அம்சம் என்ன என்றால், இப்போதும் கூட இழிவான தொழில்கள் தலித் மக்களுக்கு எதிராக சுமத்தப்படுகிறது. குறிப்பாக மனித மலத்தை மனிதன் அள்ளுவது உள்பட கொடுமைகள் பல இடங்களிலே நீடிக்கிறது. துப்புரவு பணி தலித் மக்கள் தலையிலே பெருமளவுக்கு சுமத்தப்படுகிறது. அந்த அந்த பணி ஒரு சாதிக்கான பணியாக பார்க்கக்கூடிய கேவலமான நிலைமை இருக்கிறது. விஞ்ஞான சமூகத்துல துப்புரவு பணி செய்வதற்கு, இத்தகைய பணிகளை செய்வதற்கு ஏராளமான உபகரணங்கள் வந்துவிட்டன, நவீனப்படுத்த முடியும். எனவே துப்புரவு பணியிலிருந்து இந்த மக்களை விடுவித்து விஞ்ஞானபூர்வமான உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும். இந்த மக்களுக்கு மாற்று வேலை தர வேண்டும், மாற்று வேலை தர வேண்டும். அது போக இப்போது ஆயிரக்கணக்கான துப்புரவு பணியாளர்கள் தனியார் மயமாக்கி அவருடைய ஊதியம் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது அவருடைய வாழ்நிலையை பாதிக்கிறது. உள்ள சமூக கொடுமை போதாதுன்னு இந்த மாதிரியான பொருளாதார ரீதியான தாக்குதலையும் தொடுக்கிறார்கள். இதை அனுமதிக்க முடியாது. எனவே இதற்கு எதிராகவும் வீறு கொண்ட போராட்டங்களை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தும்.
திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் சென்னையில் இருந்து திருச்சி விமான நிலையத்துக்கு வருகை தந்த விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் முனைவர் thol.thirumavalavan முன்னிலையில் பல்வேறு கட்சிகளில் இருந்த பூபதி, தினேஷ், சரவணன், செந்தாமரை கண்ணன், கணேசன், கந்தசாமி, பாக்கியராஜ், ஹென்றி ஆகியோர் எழுச்சி தமிழருக்கு சால்வை அறிவித்து தங்களை விசிகாவில் இளம் சிறுத்தைகளாக இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு எழுச்சி தமிழர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். சிதம்பரம் மாரியப்ப நகரில் அமைந்துள்ள அன்பக முதியோர் இல்லத்தில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட துணை அமைப்பாளர் பிரவீன் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் மின்னல் சிவராஜ், காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகி செல்வமணி, குமாரமங்கலம் முகாம் செயலாளர் செந்தில், அருள்மொழி செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு மதிய உணவு வழங்கினர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் சிப்பாய் தெருவில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் முகாம் செயலாளர் ராஜதுரை, ராகுல் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். மாநில துணை செயலாளர் சுக்கு, நகர துணை செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா, நாற்பத்தைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேம்குமார் மற்றும் மணிமாறன், சதீஷ், அஜித், அம்புரோஸ், சஞ்சய் கணேஷ், பிரதீப், அருள், சுரேஷ்குமார், ராகவன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் மேலூரில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சிஎஸ்ஐ விடுதியில் தங்கியுள்ள போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு thiruma கல்வி அறக்கட்டளை சார்பில் முத்துக்குமார் தலைமையில் நூறு குழந்தைகளுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிழக்கு மாவட்ட விசிக செயலாளர் அரசமுத்துப்பாண்டியன், அருளீஸ்வரன், ரணியன், பாண்டி, ஆசிரியர்கள் காந்தி, பாரதி, சரவணன், ராஜேந்திரன், திருவாதூர் ரணியன், கலசம், கிழக்கு மாவட்ட நகர் செயலாளர் மதுரை மண்டல செயலாளர் ஐயாவு, மாநில செயற்குழு உறுப்பினர் முருகேசன், அம்பேத், ஆமூர் பாலா, சீராளன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.